ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ நிலப்படி வருவி தொலையடித்தாள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நான் வருவ போகிறது பாத்ரூம் பாத்ரூம்னால் அளவு கம்மியாக தான் இருக்கும் முதல்ல படியோட கணத்தை எடுத்துக்குவோம் ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் இஞ்சி ஃபோட்டி ஃபைவ் டிகிரி எப்படி வருதுன்னு பார்த்துங்க அந்த ரெண்டே முக்கால் இஞ்சி வருவிக்குங்க இந்த முக்காலிஞ்சி வரவிக்கிட்டு அப்புறம் அதிலேருந்து தளப்பில் இருந்து முக்காலிஞ்சி வருவீங்க மெஷர்மெண்டில் கட்ட தளப்பு கிடையாது ஸோ நீங்கள் கன்ஃபீஸ்காகனா எல்லாத்தையும் இழுத்து வரைக்கிங்க காலிஞ்சி வந்து ஆப்பு தொலைக்காண்டி விட்டுங்க இப்போ புறவாச பக்கம் நமக்கு வந்து தொலை வந்து ரெண்டு இஞ்சி இருக்கணும் அந்த ரெண்டு இஞ்சிலேருந்து இந்த முக்காலிஞ்சிக்கு டிகிரியை இழுத்து மார்க் பண்ணிக்கணும் இப்படி தான் நம்ம ஃபோட்டி டிகிரி மார்க் பண்ணணுன்னு பார்த்துங்க சில பேர் கட்டை தலைப்பு வைக்கிறவங்க தொலையை ஃபுல்லாக திறந்து விட்ருவாங்க இப்போ தொலைக்கட்டு எப்படி எடுக்கிறதுனாக்கா அந்த தரங்கு கணத்தை எடுத்துக்கிட்டு மையமாக எடுத்து வரீங்க இந்த பக்கத்து ஒன்றே காலிஞ்சி அந்த பக்கத்து ஒன்றே காலிஞ்சி மார்க் பண்ணிக்கிட்டாக்கா சென்டரில் தொலை கட்டு எடுத்துடலாம் கட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு இஞ்சி தொலையாக அடிச்சிடலாம் நான் வந்து இருபத்தி ஒம்பது இஞ்சிக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இது நில அளவு இப்போ இந்த ரெண்டு இஞ்சியாக தடுத்து எடுத்துக்குவோம் வீச வீசவும் வச்சே ஊணுங்க அப்புறமா நான் தொலை அடித்ததுக்கப்புறம் அதை ஊனி எடுத்துக்கலாம் தடுத்து எடுத்துக்கலாம் என்னக்கா நீங்கள் தொலை அடிக்கும்போது நம்பும் போது அந்த இது உறைஞ்சி போயிடும் ஏற்றுக்கிட்டு வந்துடும் அதனால தான் இங்கே வீசாக வீசம் வச்சு அடிச்சு சொல்கிறது அரைக்க கூட வைக்கலாம் தப்பே இல்லை உங்களுக்கு டேப் அளவு தெரியலனா மேலே இருக்க ஐ பட்டுனு செக் பண்ணி எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க நான் அப்போ வச்சுருக்கோம் ரெண்டு பக்கட்டும் வீச வயசும் அந்த மாதிரி இப்போ தொலையை அடிச்சிருவோம் தொலை ஏற்கனவே அடிச்சிருக்க மாதிரி தான் நான் அதனால ஸ்கிப் பண்ணி தான் போட்டிருக்கேன் இப்போ தொலை அடித்ததுக்கப்புறம் இந்த வீச வயசம் வச்சுருக்கேனே அந்த வீச ஊனிக்கிட்டு அப்புறம் வந்து காடி விளையால சுத்தம் பண்ணிக்குவோம் அப்புறம் சைடு விலையும் ஒன்றி ரெண்டு அஞ்சு இருக்குங்களே அதையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம் அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் அவங்களுக்கு மறக்காமல் உளியை தீட்டி வச்சுட்டு வேலையை பாருங்கள் அதே மாதிரி கையில் எல்லாம் போட்டுக்கணும் சேஃபாக விளையாருங்க நல்லிவாச பக்கத்தை நான் அடிச்சுக்கிட்ட தொலையை இப்போ இதை அடிக்கிற மட்டும் இல்லை பின் பக்கம் அடிக்கணும் அது ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த முறை பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு அப்புறம் என்னுடைய வீடியோவுக்கு நிறைய பேர் ஆதரவு அளிச்சிருக்கீங்க ரொம்ப நன்றி மிக்க மிக்க நன்றி கும்பகோணத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார் இந்த ஃபோட்டி டிகிரி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நிலையில் அந்த அவருக்கானதான் அந்த வீடியோ சில பேர் சென்ட்ரலேருந்து இருக்காங்க சில பேர் இந்த ஆரம்பத்துலேருந்து எடுக்கிறவங்களும் இருக்காங்க அதனால எது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக வைக்க தான் இப்போ ரெண்டு வீடியோவும் போடுறோம் உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கங்க எது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க வீடியோவில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தான் புரியும் இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் எந்த தொலை சீக்கிரமாக அடிக்கிறோம் எந்த தொலை மெதுவாக போதும்னு அதுக்கு பார்த்து அதை எப்படி உங்களுக்கு தோதோ உங்கள் தோதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேலையை சுலபமாக மறுக்குங்க என்ன வந்து சொன்னதே சொல்லிகிட்டு இருக்காங்க தப்பா என்றைக்காச்சும் ஒரு நாள் நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும் நீங்கள் ஒர்க் இருக்கும்போது அந்த டைமில் நீங்கள் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் இப்படி அடித்தா நல்லாயிருக்கும் இது மாதிரி அடித்தானா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களோட அட்வைஸு மற்றவங்களுக்கு உதவும் அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க ரெண்டு நிமிஷம் தான் வீடியோ பார்க்குறீங்க அதுக்கப்புறம் பார்க்க மாட்டேங்குறீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் வீடியோ பார்க்குறீங்க அதனால் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவும் அதோட நான் என்ன சொல்கிறேன் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியாமல் போகும் அதனால் முழுசாக வீடியோவை பாருங்கள் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்கல வீடியோ முழுசாக பாருங்கன்னு தான் சொல்லி கேட்குறேன் போன வீடியோவில் வறுவக்கட்டை தயார் பண்ணுறது எப்படின்னு போட்டிருந்தேன் அது மேலே உள்ள ஐக்கானில் கொடுக்குறேன் போய் செக் பண்ணிக்கங்க ஒரு வழியாக தொலையை பொத்து எடுத்துகிட்டான் நினைக்கிறேன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம் இப்போ தான் என்னோடய சேனலில் உள்ள வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கனாக்கா உங்களுக்கு அப்படியே மேலே ஒளி எப்படி திட்டுருங்கிற வீடியோ இந்த ஐக்கானில் மேலே உங்களுக்கு செக் பண்ணிக்கணும் இந்த வீடியோக்கு உங்களுடைய சப்போர்ட்டுகள் வேணும் அப்புறம் இந்த வீடியோவில் எதுவும் இப்போ இருந்தால் சொல்லுங்கள் திருத்திக்கிறேன் அதில் ஃபஸ்ட் வீடியோவில் இன்னமும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் இந்த செகண்ட் வீடியோவில் நான் சுத்தமும் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் கலையை பொறுத்து இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த வருஷத்தில் சொல்ல அடித்தாக்கா சீக்கிரம் பொறுத்துடலான்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் எனக்காக ஒரு ஏழு நிமிஷம் நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி அடுத்த வீடியோவில் நில அருகாலை எப்படி வருகிறதுன்னு வீடியோ போடுறேன் பார்த்து பயன்பெறுங்க நன்றி வணக்கம்